அர்ஜென்ட் சேலில் ஊரடி புஞ்சை நிலம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. இந்த இடத்தினுடைய இன்ஃபர்மேஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் இருக்கக்கூடிய நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் தூத்துக்குடி மாவட்டமில் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோங்க. நீங்களும் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவில் ஓட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம். மகசூல் மற்றும் தென்னைக்கு உகந்த மண் வளம் இருக்குங்க. இந்த இடத்திற்கு பதினைந்து அடி தார் ரோடு இருக்குது. நூற்றி தொண்ணூறு அடி அகலம் இருக்குது. இடம் செவ்வக வடிவத்தில் இருக்குது. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது நாடார் சொத்து. கிராமத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த இடத்துல இருந்து மின்சார கம்பம் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. விலை சற்று குறைய வாய்ப்பு இருக்குன்னு இடத்தினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. பட்டா பத்திரம் இரண்டுமே இருக்குங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கப்பட்ட சொத்துங்க இது. இடத்திற்கு பஸ் வசதி இருக்குது. மாநில நெடுஞ்சாலையில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. புதிதாக வர இருக்கும் இசிஆர் நான்கு வழிச்சாலையில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்துக்குள்ள எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார ஒயர்கள் முகப்பிலோ உள்ளேயோ போகலைங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.